அந்த இடத்துல இயேசு மூன்றரை வருஷம் கூடவே கொண்டு நடந்தார் கொஞ்சம் பேர் இல்லையா? அந்த மூ அந்த மூன்றரை வருஷம் முடிச்சிட்டு அவங்க கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்க ஒரு ஆள் வலது பக்கத்துல இன்னொருத்தர் இடது பக்கத்துல இருக்கிறதுக்கு நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இயேசு எஸ் ஆர் நோ ஏதாச்சும் சொன்னாரா? இல்லையே, பதிலே சொல்லலனே. உம்முடைய ராஜ்யத்திலே வலது பக்கத்திலே இடது பக்கம் நான் விரும்புறேன், இருக்க விரும்புறேன்னு சொல்றவனுக்கு பதிலே சொல்லல. எத்தனை வருஷம் ஊழியம்? மூன்றரை வருஷம் ஊழியம், மூன்றரை வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை, மூன்றரை வருஷம் ஆராதனை, மூன்றரை வருஷம் உபவாச ஜெபம், மூன்றரை வருஷம் கன் கன்வென்ஷன், மூன்றரை வருஷம் சுவிசேஷ பயணம். ஆனா ஆண்டவர் வாயே திறக்கல. ஆனா இயேசு கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டே இருக்கிறார். அதுல வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் ரெண்டு பேர் குற்றவாளிகள் நிற்கிறான். அதுல ஒருத்தன் கேட்கிறான், ஐயா உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்னை நினைத்துக் கொள்ளும். தன்னிடத்தில் இருந்த மூன்றரை வருஷங்கள் தன்னோடு இருந்த சீஷர்களிடத்தில் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு அந்த சில மணி நேரங்கள் தன்னோடு சிலுவையில் தொங்கின அந்த குற்றவாளியினிடத்தில் இருந்தது. என்ன எதிர்பார்ப்பு? ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் நீர் வரும் பொழுது என்னை நினைக்கணும். இன்னொருவனுடைய எதிர்பார்ப்பு வேற, நீர் மெய்யாகவே கிறிஸ்துவே ஆனால் என்னை இறக்கி விடுன்னா, என்னை இறக்கி விடு, நான் இங்க வாழலாம்னு நினைக்கிறேன். ஒரு குற்றவாளி சொல்றான், இறக்கி விடு, கூரம்புல கொஞ்ச நாள் கூட மீன் விற்கலான்னு நினைக்கிறேன். என்னை இறக்கி விடு, கொஞ்ச நாள் கூட தேனி வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னை இறக்கி விடு, கொஞ்ச நாள் கூட அரிசி வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தன். இன்னொருத்தன் சொல்லுதான், இங்க தேனும் அரிசியும் தடியும் விற்றது போரும், இனி அங்க வாழலாம்னு நினைக்க, அங்க போகும்போது என்ன நினைச்சுக்கான். அப்ப அவனுடைய எதிர்பார்ப்பு சரியா இருந்து, ஒருவனுடைய எதிர்பார்ப்பு சரியா இருந்து இன்னொருடைய எதிர்பார்ப்பு சப்பட்டையா இருந்து. சரியான எதிர்பார்ப்புள்ளவனை பார்த்து சொன்னார், அமை மூணரை வருஷம் தன்னோடு இருந்தவர்களிடத்துல வாய் திறக்காத தெய்வம் சொன்னார், இன்றைக்கு நீ என்னுடனே பரதேசில் இருப்பாய். ஒரு ஞானஸ்நானம் இல்லை, ஒரு மனம் திரும்பின கூட்டம் இல்லை, ஒரு காத்திருப்பு ஜெபம் இல்லை, ஒரு கன்வென்ஷனுக்கு போனதில்லை, ஒரு சங்க காணிக்க பத்து பைசா இவன் கொடுத்ததில்லை, ஒரு நாள் போலும் தசம பாகம் கொடுக்கல, வட இந்திய காணிக்க ஒரு ரூபா கூட இந்த பையன் கொடுக்கல. ஆனா இது கொடுத்தவனுக்கு கிடைக்காத பாக்கியம் அந்த சில மணி நேரத்தில் இவனுக்கு கிடைச்சு. காரணம் என்ன? தேவன் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு.
அல்லேலூயா. அதுதான் அதுதான் தெய்வம் இவர்களிடத்தில் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு என்ன? என் ஜனத்தினிடத்தில், என் ஊழியர்களிடத்தில், என் சபையினிடத்தில், என் தெய்வ மக்களிடத்தில் தெய்வ ராஜ்யத்தை குறித்த எதிர்பார்ப்பு இருக்கணும். அதனால தான் அவர் தேவராஜ்யத்தை குறித்து பேசினார்.